வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களோட அன்போடு வரவேற்கிறேன். திருவிளையாடல் புராணம், பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். போன பதிவுல நாம பார்த்தது சிவபெருமான் சிவலோகத்தை காட்டி அருளியதை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த அற்புத பதிவை பார்த்தோம். இப்ப பார்க்க போறது viragu விற்றல். திருச்சிற்றம்பலம். பெரு சிறப்போடு மதுரையை வரகுண பாண்டியன் ஆட்சி செய்து வந்த போது ஏமநாதன் என்ற யாழ்ப்பாணன் வடதேசத்திலிருந்து மதுரைக்கு வந்து சேர்ந்தான். இசைக்கென பற்பல விருதுகளை பெற்ற ஏமநாதன் வரகுண பாண்டியனின் அரசவைக்கு வந்து அவனை பலவாறாக போற்றி தனதை ஆழினை இசைத்து ஸ்ருதி சுத்தமாக இன்னிசை பாடினான். இனிய இன்னிசையை கேட்ட வரகுண பாண்டியன் மனமகிழ்ந்து ஏமநாதனுக்கு பட்டாடைகள் பலவற்றையும் பொன்னும் பொருளையும் வழங்கினான். உணவு சமைப்பதற்கு தேவையான பொருள்களையும் அப்பாணன் தங்கிட வீடு ஒன்றினையும் பாண்டியன் மகிழ்வோடு அளித்தான். இதனால் மகிழ்ந்த ஏமநாதன் தனக்கு அளிக்கப்பட்ட வீட்டிற்கு சென்று தங்கினான். அரசின் சீர்வரிசையை பெற்ற ஏமநாதனுக்கு கர்வம் அதிகம் இருந்தது. ஏற்கனவே பல வெற்றிகளை கண்டவனுக்கு பாண்டிய பரிசுகளும் கிட்டியமையால் தனக்கு நிகரானவர் இந்த நன்னிலத்திலோ தன்னிலும் மிஞ்சியவரோ எவரும் இல்லை என்றெண்ணி இருமார்ந்து போனான், கர்வம் கொண்டான். ஏமநாதனின் கர்வத்தை கண்ட வரகுணன் அவனது கர்வத்தை அடக்கி வென்றிடத்தக்க இசைவாணர் யார் என ஆராய்ந்து பின் மனம் தெளிந்து தன் ஏவலரை அனுப்பி பாணபத்திரரை அழைத்து வருமாறு பணித்தான். அதுபடியே ஏவலரும் பாணபத்திரரை மன்னரிடம் அழைத்து வந்தனர். பாணபத்திரரே, இசையில் வல்லவன் என கர்வம் கொண்டிருக்கும் ஏமநாதனிடம் நீர் பாடி அவனை வென்றிட வேண்டும். உமது வெற்றியால் அவனின் கர்வம் அழிய வேண்டும் என்றான் வரகுண பாண்டியன். அதற்கு மன்னா, சிவனடியாகிய நான் உன் திருவுள்ளம் பட பலத்தாலும் இறைவனின் அருள் வலிமையாலும் இசை பாடும் வல்லமையை பெறுவேன். சிறப்புடன் பாடி ஏமநாதன் பெற்ற அனைத்து விருதுகளையும் பறிப்பதோடு அவனது கர்வத்தையும் ஒடுக்கிடுவேன் என்று பாணபத்திரர் கூறினார். நன்று பாணபத்திரரே, நாளை அரசவைக்கு வந்து நீர் ஏமநாதனோடு பாடுக. இப்போது நீர் செல்லலாம் என்று மன்னன் அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். இந்நிலையில் ஏமநாதனின் சீடர்கள் மதுரை நகரில் பல இடங்களுக்கு சென்று நல்லிசை பரப்பினார். அவர்களின் பாட்டினை பாணபத்திரரும் கேட்டு மெச்சினார். ஏமநாதனின் சீடர்களே இப்படி இனிமையாக பாடினால் இவர்களின் குருவான ஏமநாதன் எப்படி பாடுவானோ? நாளை அரசவையில் பாட்டு பாடி அந்த இசை வல்லுநரை நான் எவ்வாறு வெற்றி கொள்வேன் என்று பாணபத்திரர் கவலைப்பட்டார்.
தன் மனம் தெளிந்திட வேண்டி திருக்கோயிலுக்கு சென்ற பாணபத்திரர் இறைவன் சோமநாத சுந்தர பெருமானை வணங்கி, ஐயனே பரம்பொருளே, நாளை இசை போட்டியில் அடியேன் வெற்றி பெற்றிட வேண்டும், தேவேரின் திருவருள் தான் துணை புரிந்திட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு தன் வீட்டிற்கு சென்றார். சச்சிதானந்த ஸ்வரூபமாக விளங்கும் சோமசுந்தர பெருமான் தன் மெய்யன்பன் பாணபத்திரன் போட்டியாளான ஏமநாதனின் கர்வத்தை ஒடுக்கி நகரை விட்டு ஓடிட செய்வதாக திருவுள்ளம் கொண்டார். அதன்படி ஒரு விறகு விற்பவனை போல தன்னை உருமாற்றி கொண்டார். தனது இடையில் கந்தை துணியை உடுத்திருந்த அப்பெருமானின் வலதுபுறம் கொடுவாள் சொருகப்பட்டிருந்தது. அவரது திருவடிகளில் தேய்ந்த பழைய சிறுப்பு செருப்புகள் காணப்பட்டன. பழைய உரையில் போட்டிருந்த யாழினை தோளில் தொங்க விட்டு கொண்டிருந்த அவரது தலையில் விறகு சுமை இருந்தது. தான் தலையில் சுமந்திருந்த விறகு சுமையை விலையேறி கூவி கூறியவாறு நகரின் தெருக்கள் வழியே சென்றார் எம்பெருமான். விறகின் விலைதனை கேட்டோருக்கு விலையை கூறி பல தெருக்களை கடந்து சென்றார். பகற்பொழுது கழிந்த போது ஏமநாதன் தங்கியிருந்த வீட்டின் அருகே இறைவன் வந்தார். தாம் தன் தலை மீது சுமந்து வந்த விறகு சுமையை ஒரு புறமாக வைத்த பெருமான் ஏமநாதனின் வீட்டு புறத்திண்ணையில் அமர்ந்து சற்றே இளைப்பாறினார். தன் கலப்பை நீக்குமாறு இனிமையான கீதம் ஒன்றினை எம்பெருமான் அப்போது பாடினார். உள்ளே இருந்த ஏமநாதனின் பெரும் பெருமானின் இசையை கேட்டான். இசை வல்லவனாகிய ஏமநாதனையும் பெருமானின் இசை கவர்ந்தது. யார் இவ்வாறு இனிமையாக பாடுவது என்பதை அறிந்து கொள்வதற்காக வீட்டிலிருந்து ஏமநாதன் வெளியே வந்தான். வீட்டின் வெளிப்புற திண்ணையில் ஒரு விறகு விற்பவன் இருப்பதை கண்ட ஏமநாதன், யாரப்பா நீ என்று வினவினான். ஐயா, யாழிசையில் வல்லவரான பாணபத்திரனின் அடிமை நான். பாணபத்திரருக்கு எண்ணற்ற சீடர்கள் உண்டு. நானும் அவரிடம் பாட்டுக்கொள்ள கொள் கற்றுக்கொள்ள விரும்பினேன். ஆனால் என்னை தகுதியற்றவன் என கருதி ஒதுக்கிவிட்டார். அதன் காரணமாகவே விறகு விற்று நான் பிழைத்து வருகிறேன் என்றான் பெருமாள். இதை கேட்ட ஏமநாதன், அப்பனே, இப்போது நீ பாடி அந்த இசையை மீண்டும் ஒரு முறை பாடு கேட்போம் என்றான். பெருமான் தனது யாழினை உரையிலிருந்து பரிவோடு எடுத்து அதன் நரம்பினை முடுக்கி ஸ்ருதி சேர்த்தார். பின் இனிய ராகங்களின் ஒன்றான சாதரி பண்ணை அசை, வீதி போக்கு, வண்ணம், திறம் போன்றவற்றால் அனைவரும் விரும்பும் நல்லிசையை எழுப்பினார். யாழின் இசையும் குரலின் இனிமையும் ஒன்று கூடின. குற்றமற்ற வகையில் பண் எழுந்து சிறந்து விளங்கியது. பாடலின் பல்வகை குணங்களும் மேலோங்கின. இன்னொலி கூடிய நல்லிசை தேவகாந்தரி ராகம் எங்கும் பரவியது. இத்தெய்வ பண் ஏமநாதனின் உடம்பில் நாடி நரம்பில் மயிர்கால்களில் உள்ளத்தில் ஆவியில் கலந்து கிளர்ச்சி செய்தது. பேராச்சரியம் அடைந்த ஏமநாதன், ஐயா, நான் அறிந்த சாதாரண பண்ணல்ல இது. இப்பண் தேவகானமே ஆகும். என்ன விந்தை இது? பானபத்திரனால் ஒதுக்கி தள்ளப்பட்ட இவனுக்கே இசை நாணம் இவ்வளவு இருக்குமானால் என்னிடம் போட்டியிட்டு பாட வந்திருக்கும் முன் வந்திருக்கும் பானபத்திரன் இசை நாணம் எப்படி இருக்குமோ என்று கவலை கொண்டான். உடனே அங்கிருந்து வீட்டிற்கு சென்று தன் சீடர்களை ஏன் எதனால் என்று குழம்பியவாறு முன் செல்ல வைத்த ஏமநாதன் இரவோடு இரவாக மதுரையை விட்டு அகன்று வடதிசையை நோக்கி விரைந்தான். அன்றிரவே பானபத்திரன் கனவில் சோமசுந்தர பெருமான் தோன்றி, பானபத்ரா, நீ எம்மிடம் வேண்டியவாறு நாம் இன்று விறகு விற்போனாக சென்று கர்வம் கொண்டிருந்த ஏமநாதனை கண்டோம். பானபத்திரனின் அடிமையாம் என்று கூறி சாதாரி பண் பாடி அவனை வென்று உன்னை காத்தருளினோம் என்று கூறி அருளி மறந்தார். சட்டென கண் விழித்த பானபத்திரர் பக்தி பெருக்கோடு சூரிய உதயத்திற்கு முன்பாகவே திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானை வணங்கி எழுந்தார். எம்பெருமானே, நான் அபச்சாரம் அல்லவா செய்து விட்டேன். தேவர்கோன் அறிந்திராத தேவ தேவனை விறகு விற்பவராக அல்லவா செய்தேன். என் பொருட்டு மகாதேவரை நரனாக்கினேனே. மன்னிப்பில்லாத எவ்வளவு பெரிய தவறினை அல்லவா நான் செய்துள்ளேன். பெருமானே, தங்களுக்கு அபசாரம் செய்திட்ட அடியேனை கூர்ந்து மன்னித்தருள்வீர் என்று மனமுருக பானபத்திரர் இறைவனை வலம் வந்து வேண்டி நின்றான். பின் பாண்டி நாட்டு வேந்தனாகிய வரகுணரிடம் வந்த பானபத்திரர் அவனை பணிந்து நின்றார். பாண்டியனும் உடனே தன் ஏவர்களை அனுப்பி ஏமநாதனை அழைத்து வருமாறு பணித்தார். அரசனால் அனுப்பி வைக்கப்பட்ட ஏவலர்கள் ஏமநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்று அவனை தேடினர். ஆனால் ஏமநாதன் இல்லை. அரண்மனை ஏவலர்கள் வந்து ஏமநாதை தேடுவதை கேட்ட அக்கம் பக்கத்தார் சில அவர்களிடம் வந்து, அரண்மனை ஏவலர்களை, நேற்று வரை ஏமநாதன் இங்குதான் இருந்தான். நேற்று அந்தி சாயும் நேரத்தில் விறகு விற்போன் ஒருவன் இங்கு வந்து தன்னை பானபத்திரன் அடிமை என்று உரைத்தான். பின் தன் இனியதொரு கீதத்தை பாடினான். பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. நடுராத்திரியில் ஏமநாதன் சீடர்களோடு இங்கிருந்து சென்று விட்டான் என்று உரைத்தனர். இச்செய்தியை கேட்ட ஏவலர்கள் விரைந்து சென்று வரகுண பாண்டியனிடம் தெரிவித்தனர். ஏமநாதன் மதுரையை விட்டு அகன்ற செய்தியை அறிந்ததும் பாண்டியன் பெரிதும் வியப்படைந்தான். இருந்த போதும் தன் எதிரே இருந்த பானபத்திரரை பார்த்து, பானபத்திரனே, ஏமநாதன் என்ன காரணம் பொருட்டு ஓடிப்போனான்? என்னை வந்து சந்தித்த நீர் இங்கிருந்து சென்ற பின் என்ன செய்தீர் என்று வினவினார். அதற்கு பானபத்திரர் தான் சோமசுந்தர பெருமானிடம் ஏமநாதனிடம் நடைபெற்றிருக்கும் இசை போட்டியை குறித்து விண்ணப்பித்துக் கொண்டதாகவும் அன்று இரவே இறைவன் தன் கனவில் தோன்றி அருளியதும் மன்னர் மன்னனிடம் பணிவோடு தெரிவித்தார். ஏமநாதனை அழைத்து வரும்படி தான் அனுபவித்த அனுப்பி வைத்த ஏவலர்கள் தாங்கள் கேள்விப்பட்டது வந்தது கூறியதும் இப்போது பானபத்திரன் தன்னிடம் கூறியதும் ஒன்றாக இருப்பதை கண்ட வரகுண பாண்டியன் இது சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடலே என்று தெளிந்தான். பானபத்திரனின் பரம பக்தியும் அவர் பால் இறைவன் கொண்ட பரிவையும் எண்ணி பாண்டியன் வியந்து போற்றினான். திருக்கோயிலுக்கு சென்று வரகுண பாண்டியன் இறைவனை பலவாறாக போற்றி துதித்து வணங்கினான். பின் பரமனின் அருள் பெற்ற பானபத்திரரை யானை மீது அமர வைத்து நகர்வலம் வர வைத்தான்.
தன் இசைப்புலவன் பாணபத்திரன் மனமகிழுமாறு ஏராளமான பரிசுகள் அளித்த வரகுண பாண்டியன், இசை வல்லுனரே, இறைவனை உன் பொருட்டு குற்றவேல் புரிந்தாரெனில் நாங்கள் அனைவரும் உன் குற்றவேல்கள் அல்லவா? எனவே நீரே எம் தலைவர், உனது அடிமைகள் நாங்கள். இன்று முதற்கொண்டு சோமசுந்தர பெருமானை போற்றி பாடுவதே தலையாய பணியாக தாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி பணிவோடு உரைத்து அவரை அனுப்பி வைத்தான். பாண்டிய நாட்டு வேந்தன் தனக்கு அளித்த பரிசுகள் அனைத்தையும் புலவர்களும் சீடர்களும் உறவினர்களுக்கும் பகிர்ந்தளித்த பாணபத்திரன் சோமசுந்தர பெருமானின் திருவடிகளை மறவா நெஞ்சினராய் திருப்பாடல்களை பாடி இசையோடு இசைந்து வாழ்ந்து வரலானார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.